Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம T N P S C maths shortcut சீரீஸில் ஷார்ட்கட் நம்பர் நைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நிறையா ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். இதில் நான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு ஷார்ட்கட் கொடுத்துருந்தேன். அதோட கண்டினியூட்டி தான் இந்த ஒன்பதாவது ஷார்ட்கட். ஓகேவா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த ஒரு ஆண்டு மொத்தத்தொகை ஷார்ட்கட்டில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா, கொஸ்டினில் ஆண்டு மொத்தத்தொகை இதுதான் இருக்கும். இப்போ நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு தொகை இவ்வளவு அமௌண்ட்டாக மாறுது அப்படின்னா, அதே போல் அவங்க அசல் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைப்பாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு கொடுப்பாங்க. அதுதான் இங்கே கான்செப்ட். ஓகேவா? இதுலேயும் டைப் ஒன் டைப் டூ அப்படின்னு இருக்குது. ஸோ டைப் ஒன் பாருங்கள், இதில் இந்த ஆண்டு மொத்தத்தொகை இது மட்டும் இருக்கும். அதுலேருந்து அவங்க அசல் வேல்யூ என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இது டைப் ஒன்று. இப்போ அதிலே டைப் டூ நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதே கான்செப்ட் தான். அதில் ஆண்டும் வட்டி வீதமும் கேட்கலாம், அல்லது வட்டி வீதம் மட்டும் கேட்கலாம். ஓகேவா? இந்த ரெண்டையுமே கேட்குறது தான் டைப் டூ. இந்த ரெண்டுக்குமே ஒரே ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒவ்வொரு ஷார்ட்கட் வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் ஃபோரில் இந்த மாதிரி மாடல் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கொஸ்டின்லாம் எவ்வளோ டைம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஓகேவா? ரைட், இதை ஒன் பை ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு ஆண்டுகளில் ரூபாய் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாகவும் நான்கு ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறும் என்றால் அசலானது என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ கொஸ்டின் நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். ஷார்ட்கட்டை நீங்கள் மைண்டில் வைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டினில் என்ன டைப் இது, இப்போ தனி வட்டி டைப்பா? ஓகே, ஸோ தனி வட்டி அப்படிங்கிறது இதில் இந்த பாயிண்ட்டை நீங்கள் கவனிக்கணும். இது இங்கே வந்து தனி வட்டியாக கூட்டு வட்டியான்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த கொஸ்டினில். அப்போது மென்ஷன் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம தனி வட்டி கான்செப்டில் சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அந்தந்த டாப்பிக்லாம் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது ஒன்று. அப்போ என்ன டைப் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அந்த டைப்பில் என்ன கொஸ்டின், அதாவது என்னென்ன டேட்டா இருக்குது, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இதை நீங்கள் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கத்தான் உங்களால் ஷார்ட்கட்னா ஓகே, அப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி டேட்டா கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இப்படி சால்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியும். ஓகே, இப்போ இங்கே நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம்னா, முதல் பெரிய ஆண்டு என்ன, ஆறு ஆண்டு தானே. ஸோ ஆறு ஆண்டுக்கு எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாக கிடச்சிருக்கு. அப்போது இந்த அமௌண்ட்டுங்கிறது ஒரு அசலானது. அப்போ ஸ்டார்டிங்கில் அவ்வளோ சொல்லலை. அதில் இந்த எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது மாதிரி இருக்குன்னா இதுக்குள்ளே அசலும் ப்ளஸ் வட்டியும் இருக்குது. அதே போல் தான் நான்கு ஆண்டுகளில், அப்போது ரிவர்ஸில் நாலு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக இருந்து தான் அடுத்த ஒரு ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாக மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வருஷத்துக்கான டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கணும். இந்த வருஷத்துக்கான டிஃப்ரென்ஸ் என்ன, ரெண்டு. அதே போல் இந்த மொத்த தொகை ரெண்டு மொத்த தொகைக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஜீரோ எட்டில் ரெண்டு போனுச்சுன்னா ஆறு, இங்கே பதினெட்டு வரும், பதினெட்டில் ஒன்பது போனுச்சுன்னா மீதி ஒன்பது. ஓகேவா? அப்போ ரெண்டு வருஷத்தில் தொள்ளாயிரத்தி அறுபது தான் அந்த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, இதுக்கப்புறம் வரக்கூடிய பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கிறதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து ஆறு ஆண்டுகளுக்கான மொத்த தொகை, ஆறு ஆண்டுகளுக்கான மொத்த தொகை. இது நான்கு ஆண்டுகளுக்கான மொத்த தொகை. இந்த பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆண்டுகளுக்கான வட்டி. அப்போது நம்மளுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வட்டி தான் கிடைக்கும். ஓகே, வட்டிக்கான ரெண்டு வருஷத்துக்கான வட்டி அமௌண்ட் என்ன, தனி வட்டி என்ன, இதுதான் வந்து கிடைக்கும். இப்போ அசல் சாரி simple interest கான்செப்டை பொறுத்த வரைக்கும் அசல் வேல்யூ மாறாது. ஓகே, நான் பொறுமையாக நான் சொல்கிறேன், நல்லா நீங்கள் கவனிங்க. இது பேசிக்கே தெரியாதவங்க கூட நீங்கள் அழகாக நான் சொல்கிற ஸ்டெப்ஸை நல்லா புரிஞ்சு நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன்னு நினச்சா நீங்கள் யூடியூப்லேயே அந்த ஸ்பீடு ஆப்ஷன் இருக்கும், அதிலே நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஓகே, ஜீ இப்போ ஒன்றுன்னு இருந்துச்சு, ஒன் எக்ஸ்ன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கலாம். அதே இது நான் வந்து ஸ்லோவாக சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் நீங்கள் ஒன் எக்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் வச்சுக்கலாம். ஓகே, அது நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அசல் வேல்யூ எப்பவுமே தனி வட்டி கான்செப்டில் மாறாது. என்னென்ன இருந்ததோ அதே இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன இருந்தோ அதே அளவு தான். ஒவ்வொரு வருஷமும் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா வட்டியோட அமௌண்ட் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட்டு வட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, எப்பயுமே நம்ம வட்டி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா மொத்த தொகையிலேருந்து அசலை மைனஸ் பண்ணால் வட்டி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே இது பிரின்சிபல் வேல்யூ நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா மொத்த தொகையிலிருந்து தனி வட்டியோட அமௌண்ட்டை நம்ம மைனஸ் பண்ணணும். இப்போ கூட்டு வட்டியாக இருந்தாலும் கூட்டு வட்டியை நம்ம மைனஸ் பண்ணுவோம். இப்போ இந்த பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இன்னொன்று ஒன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது, அசலுக்கு எத்தனை வருஷம் இருக்கோ, எத்தனை வருஷம் எத்தனை வருஷத்துக்கான அசல் இருக்கோ அத்தனை வருஷத்துக்கான வட்டி இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே நாலு வருஷத்துக்கான மொத்த தொகை தான் இருக்குது. அது நான் அசல்னு சொல்லிட்டேன்னா சாரி, நாலு வருஷத்துக்கான மொத்த தொகை தான் இருக்குது. ஆனால் வட்டி பாருங்கள், ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தானே இருக்குது. அப்போ நீங்கள் இந்த வருஷத்தை ஈக்குவேட் பண்ணணும், ஈக்குவலாக மாற்றணும். அப்போ இங்கே வட்டியை வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு டைம் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ மாறும், இந்த தொள்ளாயிரத்தி அறுபது மாறுமா? அப்போது இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் ஜீரோ பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, இங்கே பத்து ஒன்று பத்தொம்போது பத்தொம்போது அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போது நாலு வருஷத்துக்கான வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்போது அமௌண்ட்டை மொத்த அமௌண்ட்டும் வருஷமும் சமமாக இருக்கணும், அதற்கான வட்டி அமௌண்ட்டும் சமமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மொத்த தொகை, simple interest ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதுலேருந்தே நம்ம அசல் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ அசல் வேல்யூ என்ன, ஆறாயிரம் அப்படின்னு வரும். ஸோ ஆறாயிரம் தான் இதற்கான ஆன்சர். அதை நான் ஃபஸ்ட்டு டைம் சொல்லும்போது ரொம்ப பொறுமையாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா ஆங்கிள் இருந்தும் நான் யோசிச்சு தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டவுட் இருக்கும். ஸோ அதனால தான் நான் கிளியராக சொல்கிறேன். இனி அடுத்த கொஸ்டின்லாம் அடுத்தடுத்து ஃபாஸ்ட்டாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஐந்து ஆண்டுகளில் பத்தாயிரத்தி நானூறாகவும் மூன்று ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பதாகவும் மாறுகிறது எனில் அசல் மதிப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய அமௌண்ட்டை பெரிய வருஷம் அஞ்சு, அதில் பெரிய அமௌண்ட்டு பத்தாயிரத்தி நானூறு, அடுத்து மூணு ஆண்டுகள் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது. இப்போ இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தான் கிடைக்கும். டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஜீரோ, இங்கே பத்து, பத்தில் நாலு போனுச்சுன்னா ஆறு, இங்கே மூணு தான் இருக்கும். அப்போ பதிமூணு, பதிமூணில் நாலு போட்டுதான் ஒன்பது. ஓகே, ஸோ அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது தான் இங்கே வந்திருக்கு. இப்போ நீங்கள் இங்கேயும் நீங்கள் கவனிக்கணும், ப்ரீவியஸ் ப்ராப்ளத்தில் நாலு வருஷன்ட்டு இருந்ததுனால நம்ம இந்த ரெண்டு வருஷ வட்டி அப்படியே டபுள் பண்ணோம். பட் இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா மூணு வருஷம் தான் இருக்குது. சின்ன வருஷத்தை நீங்கள் யோசித்தாவே போதும். இப்போ மூணு வருஷத்துக்குன்னு பார்த்தோம்னா இது டூ எக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதிலேருந்து நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா ஒரு வருஷத்துக்கு என்ன, அதை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா மீதி அந்த ஒரு வருஷத்துக்கான வட்டியும் கிடச்சிரும். அப்போ நம்மளுக்கு கிடைச்ச ரெண்டு வருஷத்துக்கான வட்டியும் இப்போ கிடைக்க போகிற ஒரு வருஷத்துக்கான வட்டியும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ரெண்டாக டிவைட் பண்ணால் நாலு நாலு ஒன்பதா சாரி நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு ப்ளஸ் ஒன்று பதினாறு, பதினாறுனா எட்டு ரெண்டு பதினாறு, நானூற்றி எண்பது தானே. அப்போது இங்கே நானூற்றி எண்பதையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணு வருஷத்துக்கான வட்டி நம்மளுக்கு கிடச்சிரும். எவ்வளவு? ஜீரோ, எட்டு ப்ளஸ் ஆறு பதினாலுக்கு நாலு, பேலன்ஸ் ஒன்று, இங்கே பதினாலு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படிங்கிற வருதா? ஓகேவா? ஸோ அப்போது இதில் இங்கே இப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மூணு வருஷத்துக்கான மொத்த தொகையும் மூணு வருஷத்துக்கான வட்டியை மைனஸ் பண்ணுறோம். அப்போ நைன் டபுள் ஃபோர் ஜீரோ, இங்கே அதே போல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. அப்போ மொத்தத்துக்கு ரவுண்ட் பண்ணோம்னா எட்டாயிரம். இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சது அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் சார் இது வரைக்கும் எனக்கு பேசிக்கே தெரியாது, இந்த மாதிரி மாடல் நான் அப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஷெட்யூலும் ஆல்ரெடி நம்ம ஜூன் ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இந்த ஜூன் ரெண்டுக்கு அப்புறமும் ஒரு வேளை நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் அது முடியும் அப்படின்னா அந்த டெஸ்ட்டு கொஸ்டின் எனக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும், நான் அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் யாரையும் ஜாயின் பண்ணுறவங்கள வேணான்னு சொல்ல மாட்டேன். பட் நான் என்ன இருந்ததோ அதை அவங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணிடுவேன். அது உங்களோட டேலண்ட்டு, நீங்கள் அடுத்தடுத்தது பிக்கப் ஆகி எல்லாம் வர்றது. ஸோ இதில் நான் வேணான்ட்டு நான் எக்காரணத்துக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதிலே அதே போல தான் ஒரு தொகைக்கான தனி வட்டி மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் தொகை எட்நூற்றி பதினஞ்சு, நான்கு ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எனில் மூலத்தொகை, மூலத்தொகை அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட், இந்த சம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ பெரிய வேல்யூ என்ன, நாலு வருஷமா, நாலு வருஷத்துக்கு எட்நூற்றி ஐம்பத்தி நாலுனா மூணு வருஷத்துக்கு எட்நூற்றி பதினஞ்சு. அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி என்ன, ஒரு வருஷத்துக்கான வட்டி தானே கிடைக்கும் டிஃப்ரென்ஸ்லேயே. அப்போ இங்கே பதினாலில் அஞ்சு போணுச்சுன்னா ஒன்பது, இங்கே நாலு தான் இருக்கும், நாலில் ஒன்று போணுச்சுன்னா மூணு, அவ்வளோதான். முப்பத்தி ஒன்பது தான் ஒரு வருஷத்துக்கான வட்டி. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு வருஷம் ஒன்று மூணு வருஷத்துக்கான வட்டியோட ஈக்குவே வருஷத்தோட ஈக்குவேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நாலு. இப்போ மூணு வருஷமே பார்த்துடலாமா? ஒரு வருஷத்துக்கு முப்பத்தொம்போதுனா மூணு வருஷத்துக்கு என்ன, மூவொம்பதா இருபத்தேழுக்கு ஏழு, பேலன்ஸ் ரெண்டு, மூணா ஒன்பது ரெண்டும் பதினொன்று, நூற்றி பதினேழு தான் மூணு வருஷத்துக்கான வட்டி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எதை ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம், இந்த வேல்யூ இந்த வேல்யூ. அப்போ எட்நூற்றி பதினஞ்சில் எட்நூற்றி பதினஞ்சில் நூற்றி பதினேழு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸு இங்கே அஞ்சு பதினஞ்சுன்னு வரும், பதினஞ்சில் ஏழு போணுச்சுன்னா எட்டு. இப்போ ஆப்ஷனில் எங்கேயாவது யூனிட் டிஜிட் பாருங்கள், எட்டுன்னு இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். வேறு எதுலையுமே எட்டுன்னு இல்லையா? ஸோ இதான் அதுக்கான சரியான ஆன்சர். இது மூலயமா நம்ம எல்லாத்தையும் டோட்டல் பண்ணுறது இல்லை ஒரு அஞ்சு செகண்டு நம்மளுக்கு வேஸ்ட் ஆகுதுன்னா யூனிட் டிஜிட்டை மட்டும் பார்க்கும்போது நம்மளுக்கு அதாவது மிச்சமாகும். ஓகே, அது மற்ற ப்ராப்ளத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ டைப் ஒன்று உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைப் டூ பார்க்கலாம். ஸோ டைப் டூ கொஸ்டினை கவனிங்க. ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகள் ரூபாய் ஆறாயிரத்தி இரநூறு எனவும் மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எட்நூறு எனவும் உயர்கிறது எனில் அந்த தொகையையும் வட்டி வீதத்தையும் காண்க. ஸோ ரெண்டுமே கேட்டிருக்காங்களா? ஸோ இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டுமே கேள்வி கேட்டிருந்தாலுமே தொகை என்ன, அதாவது அசல் வேல்யூ என்ன, அந்த வட்டி வீதம் என்ன, ரெண்டுமே கேட்டிருந்தாலுமே கூட நீங்கள் தொகையை நீங்கள் கவனிங்க. ஸோ தொகையை கவனிச்சிங்க அப்படின்னா எல்லாமே வேறு வேறு இருக்குது. அப்போ நம்ம தொகையை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா அதை ஆன்சர் நோட் பண்ணிக்கலாம். நம்ம வட்டி வீதத்தையும் சேர்த்து கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த நேரத்தில் இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போ எப்பயும் போல் என்ன, மூணு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி எட்நூறு அப்படின்னா அதே போல் ரெண்டு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி இரநூறு. இப்போ டிஃப்ரென்ஸ் என்ன கிடைக்கும், ஒரு வருஷத்துக்கான வட்டி தான் கிடைக்கும். ஸோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள், அறநூறு. ஒரு வருஷத்துக்கு அறநூறு அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு. ஸோ அப்போ இதில் கவனிங்க, இந்த ஆறாயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி இரநூறு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஐயாயிரம் மட்டும்தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான answer. So rate of interest பன்னெண்டு கிடச்சிருக்கும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் அமௌண்ட்டை ஏதாவது ரெண்டு ஆப்ஷன் வந்து இப்போ இன்னொரு இடத்துலையும் ஐயாயிரம்னு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் மாறி இருக்கும். அங்கே தான் நீங்கள் என்ன பண்ணணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை அப்போ பார்த்துக்கலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் அதான் வரப்போகுது பாருங்கள்.
இந்த கொஸ்டின் கவனிங்க. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான், செவன்த்து தேர்ட் டேர்மில் இருக்குது. நம்மளோட ஸ்டூடெண்ட் சார் ஸ்கூல் புக் சம்ஸையும் வந்து தனியாக நாங்கள் பார்க்கணுமா, உங்களோட கிளாஸ் கவனிச்சிட்ட பின்னாடி நாங்கள் மறுபடியும் ஸ்கூல் புக் சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சில பேர் சார் ஸ்கூல் புக் சம்ஸையும் வந்து நீங்கள் கிளாஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லா மாடலுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஸ்கூல் புக்லையும் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகள் ரூபாய் அறுநூற்றி ஆறாயிரத்தி இரு இரநூறாகவும் மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி எட்நூறு என உயர்கிறது எனில் அந்த தொகையும் வட்டி வீதத்தையும் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அதே அமௌண்ட்டு தானே. ரெண்டு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி இரநூறு, மூணு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி எட்நூறு. அப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணும்போது சிம்ப்ளை ப பழைய மெத்தடில் நீங்கள் சிம்ப்ளை பண்ணிடுங்க. அப்போ பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கிடச்சிது? ஐயாயிரம்னு கிடச்சது. ஓகேவா? இப்போ இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிக்கணும். பழைய பழசுதை நம்ம நோட் பண்ணலாம். மூணு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி எட்நூறு, ரெண்டு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி இரநூறு. டிவைடரில் இப்போ நம்ம எனக்கு என்ன கிடச்சி? ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு அறநூறுவா அப்படின்னு கிடச்சது. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுன்னு வச்சு இங்கே நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐயாயிரம் கிடச்சது. இப்போது நம்ம வட்டி வீதம் கண்டுபிடிக்கணுங்கிற போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குரிய ஒரே ஒரு மேஜரான formula P N R by hundred. இதை இந்த ஒரு ஃபார்முலா வச்சு நம்ம நிறைய சம் நம்ம சால்வ் எல்லா சம்மும் இதை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ இது ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படின்னா நீங்கள் பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐயாயிரம் நோட் பண்ணிக்கலாம். அதே இது நீங்கள் சின்ன நம்பரை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக நோட் பண்ணணும். ஒருவேளை நான் அறநூறுங்கிற வட்டி, இதெல்லாம் வட்டி அமௌண்ட்டு தானே, அறநூறும் சரி ஆயிரத்தி அறநூறும் சரி வட்டி அமௌண்ட்டு தான். ஒருவேளை நீங்கள் அறநூறுங்கிற வட்டி அமௌண்ட்டை நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா இங்கே ஃபார்முலா அப்ளை பண்ணணும்ல, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் அறநூறுவான்னு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குரிய காலம் என் ஈக்குவல் டு ஒன்றுன்னு வச்சுக்கணும். நீங்கள் இந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு ரெண்டில் நீங்கள் அப்ளை பண்ணிடக்கூடாது. காலம் வந்து ரெண்டு அப்படின்னு அப்ளை பண்ணிடக்கூடாது. நீங்கள் என்ன வட்டி எடுக்கிறீங்களோ அது எந்த வருஷத்துக்கான வட்டியோ அதைத்தான் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கான வட்டி நான் எடுத்துக்கிறேங்க சார் அப்படின்னா அதுக்கான வட்டி என்ன இங்கே என்ன எடுத்துக்கணும், ஆயிரத்தி இரநூறுன்னு எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளை பண்ணிடலாம். இது ஈஸி தானே. ஸோ simple interest நான் அறநூறு வச்சுக்கிறேன். அறநூறு ஈக்குவல் டு பிரின்சிபல் அமௌண்ட் ஐ ஐ ஐயாயிரம், என் வேல்யூ ஒன்று மறந்துடக்கூடாது. இப்போ தான் நான் சொன்னேன். இப்போ R value divided by hundred. So இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து இந்த ஒரு ஜீரோவையும் இந்த ஒரு ஜீரோவையும் அடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ ஆர் வேல்யூ அப்படின்னு பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சா அறுபது. இப்போ ஆர் வேல்யூ இந்த பன்னெண்டு தான். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? பன்னெண்டு சதவீதம். ஸோ இதுதான் நீங்கள் ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிக்கணும். So easy. இப்போ இதில் இன்னொரு விதத்தில் நீங்கள் சார் நாங்கள் எப்படிங்க சார் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நல்லா கவனிங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டில் இருந்து இப்போ நான் எல்லாமே நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ ஷார்ட்கட்டு நீங்கள் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் நான் ஏதாவது இடையில எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா டைம் சேவ் பண்ண முடியாது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பர்சன்டேஜில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ பர்சன்டேஜில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐயாயிரமா, பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐயாயிரம். இப்போ ஒரு வருஷத்தில் அறநூறுவா கிடச்சிருக்கு அப்படிங்கிறம்போது இந்த ஐயாயிரத்தில் எத்தனை பர்சன்டேஜ் அறநூறு, இதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் ஒரு சொல்லியிருக்கேன், ஒரு ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த ஐநூறுங்கிறது தான் பத்து சதவீதம். ஓகே, இந்த ஐநூறு தான் பத்து சதவீதம். அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுதா? இப்போது ஒருவேளை நம்மளுக்கு அறநூறுவா கிடைக்கணும், இதுதான் வட்டி அமௌண்ட்டு கிடைக்கணும் ஒரு வருஷத்துக்கு. அது பத்து சதவீதமாக இருந்துச்சு அப்படின்னா ஐநூறு மட்டும் தானே கிடைக்கும். அப்போ இது ரெண்டுமே இல்லை. அதாவது நம்ம ஐயாயிரம் பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிச்ச பின்னாடி இதுவும் இல்லை. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத இந்த இடத்துல நீங்கள் சேவ் பண்ணலாம். நீங்கள் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இதெல்லாம் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கொண்டு வரதுக்கு நான் எல்லாரோட ஆங்கிள் இருந்து தான் நான் யோசித்து பதில் சொல்லுவேன். ஸோ ஆல்ரெடி ட்ரிக்ஸ் தெரிஞ்சவங்க நீங்கள் இன்னும் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ட்ரிக்ஸ் தெரியாதவங்க நீங்கள் இந்த மெத்தட்ஸ்லாம் நல்லா இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஷார்ட்கட் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ சார் எனக்கு ஃபார்முலா இது வரைக்கும் நான் பார்க்க இது எல்லாமே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வேறு ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம லேர்ன் பண்ணுவோம். இப்போ பர்சன்டேஜை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் ஆல்ரெடி பேசிக் வீடியோ நம்மளோட குரூப்பில் அதே போல் ப்ளேலிஸ்ட்லாம் பேசிக் வீடியோஸுங்கிறதே கொடுத்துருக்கேன். தயவுசெய்து அதை பாருங்கள். ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் என்னென்னா அந்த பேசிக் வீடியோஸை இன்னும் பார்க்காமலே சார் நான் மேக்ஸில் வீக்கு, நான் இதில் சம்மு நான் சால்வ் பண்ணும்போது எனக்கு இதெல்லாம் தெரிய மாட்டுது அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் ஒன்றும் நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்கள். ஆக்சுவலாக உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டின் நான் கொடுக்கவே இல்லை, எல்லா சமயம் நான் சால்வ் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த ஒரு சம் நீங்கள் ஹோம்ஒர்க்குன்னு நினச்சி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணாலும் ஓகே, இல்லை சார் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டாலும் ஓகே, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது தான். ஓகே, இப்போ இதற்கான ஆன்சர் நம்ம வருவோம். ஆறு ஆண்டுகளில் இப்போ எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். அசலானது ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி எட்நூறாகவும் நாலு வருஷங்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகும். அப்போ கரெக்டாக நீங்கள் இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம இது பார்க்கும்போது இதோட அசல் மட்டும் என்னன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அசல் மட்டும் என்னான்ட்டு இங்கே பாருங்கள், வட்டி வீதம் மட்டும் என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போது இதில் ஆறு வருஷத்துக்கு எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது அப்படின்னா நாலு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேவா?
இப்போது இதில் லாஸ்ட் மினிட்டு நான் உங்களுக்கு ஒரு சில ட்ரிக்கு நான் சொல்கிறேன். சார் எங்களுக்கு வேறு வழி இல்லை, என்னத்தையாவது ஒன்று நாங்கள் ட்ரை பண்ணி கொஞ்சம் ஆன்சர் மோஸ்ட்லி ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கரெக்டாக வர்ற அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் இதிலே நீங்கள் நல்லா ரெண்டு சம்மு நீங்கள் சால்வ் பண்ணதுலேயே தெரிஞ்சிருக்கும். அதாவது பெரிய அமௌண்ட் இந்த ஆயிரத்துக்கு மேலே இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போதே மொதல் ரெண்டு சம்மு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்க ரெண்டு பெரிய அமௌண்ட்டில் சின்ன அமௌண்ட் எடுத்துக்கோங்க, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதில் நீங்கள் மிச்சதெல்லாம் மைனஸ் பண்ணி இதுலேருந்து ஒரு ஆயிரத்தை மைனஸ் பண்ணுங்க. இதுதான் ஆன்சராக வந்திருக்கு. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அந்த தொள்ளாயிரத்தி இருபதும் கேன்சல் ஆயிடுச்சு, ஏழாயிரத்து ஒரு ஆயிரமும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போது மீதி ஆறாயிரம் தான் அசல் அமௌண்ட்டாக வந்தது. இப்போ அதே இது ரெண்டாவது சம்மு நீங்கள் பாருங்கள், டைப் ஒன்றுல ரெண்டாவது சம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்தாயிரத்தி நானூறுலையும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பதுலையும் இப்போ சின்ன நம்பர் நான் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது எடுத்துக்கிட்டோம். அதில் இந்த மிச்சம் இருக்க இந்த இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு, ஒன்பதாயிரத்தில் ஒரு ஆயிரமும் கேன்சல் ஆகி எட்டாயிரங்கிறது ஆன்சர் கிடச்சது. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல சார் எங்களுக்கு இதை ஒர்க் அவுட் பண்ணவே முடியல, ஏதாவது ஒன்று அந்த நேரத்தில் நாங்கள் பாசிபிள் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பாசிபிளான ஆன்சர் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் டைம் கிடச்சுன்னா நான் சொன்ன மெத்தடில் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ட்ரிக்கும் நீங்கள் யோசிக்கலாம், சார் என்னங்க சார் இப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்க, ஒருவேளை தப்பானா எப்படிங்கிறத மாதிரி நீங்கள் கேட்கலாம். நான் அதுக்காக வேண்டி தான் ஃபஸ்ட்டு நார்மல் மெத்தடில் உங்களுக்கு நான் சால்வ் பண்ணிட்டேன். அடுத்தது இவ்வளோ இவ்வளோ விஷயங்களை நம்ம யோசிக்கிறோம். அதாவது ஒரு கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சர் கிடச்சா ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு நம்ம போயிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஆன்சரில் ஏதாவது ஒரு நுணுக்கம் இருக்குமா, அப்போது நம்ம கொஞ்சம் நம்ம டைம் சேவ் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு சில ட்ரிக்கு நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்ட்டு கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு தேடுதல் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் பாருங்கள். இப்போது இந்த இப்போ லாஸ்ட் கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள். இப்போ இதுக்கான வித்தியாசம் நம்ம என்ன பார்ப்போம், ரெண்டு வருஷம் நம்ம பார்ப்போம். இதுக்கு ஜீரோ, இங்கே ஆறு, இங்கே ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு இருக்கும். அப்போ நாலு வருஷத்துக்கு, ஏன்னா ரெண்டு வருஷம் தான் இருக்குது, இங்கே நாலு வருஷத்துக்கான தொகையை நம்ம பார்க்கணும், ஈக்குவேட் பண்ணணும். அப்போது இதை ரெண்டாவது மல்டிபிள் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அசல் அமௌண்ட் என்ன, அந்த ஆறாயிரம். ஓகேவா? இதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஆறாயிரம் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆறாயிரத்தில் ரெண்டு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் தொள்ளாயிரத்தி அறுபது கிடச்சிருக்கா. நீங்கள் இதிலே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதுதான் என் வேல்யூ, இது அதுக்கேற்ற simple interest வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிடலாம் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ல. அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது ஈக்குவல் டு, ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் ஃபார்முலா எழுதி எழுதுங்க, S equal to P N R divide by hundred. இப்போ பிரின்சிபல் வேல்யூ என்ன, இந்த ஆறாயிரம். அடுத்து என் வேல்யூ ரெண்டு வருஷம். அதே போல் ஆர் வேல்யூ கேள்வி கேட்டிருக்காங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஆறால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. அடுத்து ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா எட்டு சதவீதங்கிற வரும். ஸோ எட்டு சதவீதங்கிறதா இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ நம்மளுக்கு இந்த ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மொத்த தொகை, அதே போல் ஆண்டு இதை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனையும் பதிவு பண்ணுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் யோசிக்கலாம், சார் என்ன ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறான்ட்டு. கொஞ்சம் த்ரோட் பெயின் கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்கனால ரொம்ப த்ரோட் பெயின், ரொம்ப அப்படியே மூச்சு விட்டு மூச்சு விட்டு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, கண்ட்ரோல் பண்ணி பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, பேச முடியாமல் பேசிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம கிளாஸு எல்லா ஷார்ட்கட்டுமே நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாடுலேஷன் எனக்கு அந்த ஸ்பிரிட்டோட நான் பேச முடியலை. ஸோ நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா மாடல்ஸுமே உங்களுக்கு இருக்க ஷார்ட்கட் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவேன். பொறுமையாக நிதானமாக கவனிங்க. ஸோ அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்க்குறது. இது வரைக்கும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக அந்த பேட்ச் வீடியோவும் பார்த்துட்டு குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.